ஜாக்கெட்டில் பட்டி தைக்கிறதுக்குங்க நம்ம மெயின் துணியில் இப்போ 4 பீஸ் கிடைச்சாலுமே அது வந்து லேசான துணியாக இருந்தால் நடுவில் வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு கலர் துணி வச்சுக்கலாங்க. ஒரு கெட்டி துணியாக ஏதாவது வேணால் வச்சுக்கலாம். பேண்ட்டு துணியோ சுடிதார் பேண்ட்டு துணியோ எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அந்த வைக்கிற கலர் துணி வந்து நமக்கு வெளியில் வராமல் அது உள்ளே போகிற மாதிரி வச்சு தைக்கணும். அதாவது ரெண்டு மெயின் துணிக்கும் நடுவில் போகிற மாதிரி வச்சு தைக்கணும். இன்றைக்கி நான் உங்களுக்கு அப்படி தான் தைச்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் அந்த கருப்பு துணி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் என்னோடய மெயின் துணி, சரிங்களா? கீழே இந்த கலர் கலராக போட்டிருக்கிறது வந்து நான் எக்ஸ்ட்ரா உள்ளே வைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். இப்போ நான் மெயின் துணியை வச்சு நான் இன்னும் 2 பட்டி அந்த எக்ஸ்ட்ரா துணியில் கட் பண்ணிட்டேங்க. இப்போ இதுதான் நான் கட் பண்ண எக்ஸ்ட்ரா கலர் துணிங்க. இப்போ அதை வந்து நம்ம ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வர மாதிரி போட்டுக்கலாம். இப்போ மெயின் துணி இருக்குது பார்த்திங்களா, அந்த துணியில் 2 பீஸ் எடுத்து இப்போ அது நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சு இப்படி ஒன்று மேலே ஒன்று போட்டுக்கணும். இப்போ இந்த 3 துணியும் சேர்த்து தைக்கணும். இந்த நம்ம எடுத்த கலர் துணி வந்து கீழே வரணும். நம்ம மெயின் ப்ளவுஸ் 2 துணியும் மேலே வச்சு இப்போ சேர்த்து தைச்சிக்கலாம், சரிங்களா?
3 துணியும்
இப்போ தைச்சாச்சு பார்த்திங்களா. இப்போ
மெயின் துணியில் ஒரு துணியை மட்டும் விரிச்சுட்டு நல்லா விரலை தேய்ச்சி விட்டுங்க. அந்த பிசுறு மேலே ஒரு தையல் போட்டு வரணும்.
இப்போ ஒரு பீஸை இப்படி விரிச்சு விட்டு நம்ம அந்த பிசுறு மேலேயே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி படிமான தையல் போட்டுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ அந்த எக்ஸ்ட்ரா ஒரு துணி மட்டும் நம்ம விரித்து தைச்சோம் பார்த்திங்களா, அதை உள்ளே அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ மடித்து விடும்போது இப்போ அந்த கலர் துணி கொடுத்தோம் பார்த்திங்களா, அது மறைஞ்சிருச்சு பார்த்துங்க, அது உள்ளே போயிடுச்சு. இப்போ அதையும் ஃபோல்டு பண்ணி இப்போ வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ திருப்பியும் பார்த்திங்கன்னா 3 துணி சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது கலர் துணி வந்து உங்களுக்கு வெளியில் தெரியவே தெரியாது. இப்போ இந்த தையல் வந்து நமக்கு க்ரிப்பாக போடும்போது அது வந்து பிரிஞ்சும் வராது, கீழே ஓரம் வந்து நமக்கு ஃபோல்டாகி வந்துடும். இப்போ எக்ஸ்ட்ரா வெளியில் தெரிகிற அந்த கலர் துணி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தைக்கும்போது இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். நீங்கள் புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி நீங்கள் வேஸ்ட்டு துணி ஏதாவது எடுத்து கூட நீங்கள் தைச்சி பாருங்கள், சரிங்களா? இப்போ நீங்கள் அந்த நம்ம ஹூக் பக்கம் வரும் பார்த்திங்களா, அந்த சைடு ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ கலர் துணி உள்ளே போயிடுச்சு பார்த்திங்களா. இப்போ மெயின் துணி ரெண்டும் வெளியில் தெரியுது உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக வந்திருக்கும். நம்ம தைக்கும் போதுமே அந்த கலர் துணி வந்து நமக்கு என்ன கலர் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது வெளியிலேயே தெரியவே தெரியாது. இப்போ அது உள்ளே போயிடுச்சு. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கலர் துணி கொடுத்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தைச்சா அது உள்ளே போகிற மாதிரி தைக்கணும், சரிங்களா? இப்போ தைச்சி முடிச்சுட்டு இது அடுத்தது நம்ம வந்து கப் ஷேப்புள்ள பக்கம் நம்ம வச்சு தைக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் இது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க.